அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளையே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டக்கும் இறைவா போற்றி. மதுரை ப்ரோக்ராம் வந்து ஜனவரி 1 உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அன்றைக்கி வந்து அன்னதானம் வந்து மீனாட்சி அம்மனை மையப்படுத்தி அன்னதானத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாதம் மாதம் இம்மையிலும் நன்மை தருவார் அந்த மதுரையில் வந்து பெரியார் பக்கத்தில் கூடிய ஆலயத்தை வச்சு அது கொடுக்கப்படும் அந்த அன்னதானம். அந்த டேட்லாம் நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். மதுரை ப்ரோக்ராம் போகிறோன்னா அதுக்கு கட்டணம் இல்லை, 20 ரூபா வந்து மட்டும்தான் வசூலிக்கப்படும். அது வந்து உணவுக்காக அப்படின்னு வச்சுங்க, அவ்வளோதான். அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் 9150623623, 9150 623 623, 20ஆம் தேதியோட லாஸ்ட் டேட்டு. அப்புறம் இரண்டாவது விஷயம், இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 7 கிலோ வெள்ளி சேர்ந்துருக்கு. மறுபடியும் திருமீயச்சூர் லலிதாம்பிகை போய் ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே 17 16 17 கிலோ கொடுத்துருக்கோம். இப்போ ஆல்மோஸ்ட் 7-8 கிலோ கொடுத்துட்டோன்னா ஒரு 25 கிலோ வந்துடும். பெரிய விஷயம். நீங்கள் ஆல்மோஸ்ட் 25 ரூபா நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கோம். சிறுக சிறுக 5 கிராம் 10 கிராம்னு எடுத்து. ஸோ அதில் நீங்கள் வந்து வெள்ளி கொடுக்கணும். திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயில் தேருக்குன்னா 7200 569 569, 7200569569. அது மாதிரி காசி வந்து ஜனவரி 3 ஒரு பெரிய டீம் கிளம்புறாங்க. சூப்பரான டீமு. எங்கள் டீமில் ஏற்கனவே வந்து ஹேமா பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, இவங்களும் வந்து பண்ண போகிறாங்க. காசி வந்து போகணும் அப்படின்னா ஒரு நல்ல என்ஜாயபிள் மூமெண்ட்டாக அது மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 9840394600, 98 403 96 600. அதே போல் 9159616161, 91 59 61 61 61 நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். பத்துகாணி காளியம்மன் கோயில் நீங்கள் வரணும் போகணும் அப்படின்லாம் நீங்கள் டவுட் இருந்ததுன்னா, ஏதாவது டவுட் இருந்ததுன்னா 6379667982, 63 79 66 79 82. விஷயம் என்னென்னா, காளி கோயிலை பொறுத்த வரைக்கும் அது ஆயிலி நட்சத்திரம் சிறப்பாக இன்றைக்கி ஆயில் நட்சத்திரம். நல்லா நேற்று நம்ம சொன்ன நேற்று போட்ட வீடியோ இப்போ நான் ஆயில் நட்சத்திரம் எனக்கு தெரியாது. அப்புறம் சம்படி கோட்டட் மீ. ரெண்டாவது வந்து பௌர்ணமி சிறப்பாக அப்படின்னு ஒரு கேள்வி. பௌர்ணமி தான் நான் பெட் பண்ணுவேன். அப்புறம் வந்து கேன்சர் ஹாஸ்பிட்டல் சென்னை, அந்த ஃபுட்டுக்கு வந்து 9677017455, 96 770 17455. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். இதை பற்றி நான் விரிவாக இப்போ பேச இருக்கிறேன். அதாவது இன்றைக்கி வந்து விகடன் பத்திரிகையில், ஜூனியர் விகடன் பத்திரிகையில் ஆனந்த விகடனில் இன்றைக்கி ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு. அந்த ஆர்டிக்கிள் என்னன்றதை நான் வந்து சுருக்கமாக சொல்லிடுறேன், கட கட கடன்னு சொல்லிடுறேன். நீங்களும் வந்து வாய்ப்பு இருந்தால் அந்த அந்த புத்தகத்தை இன்றைக்கி வாங்கி படிங்க.
நம்பர் 1, இது வந்து படங்கள் காளிமுத்து, நோக்கியா மே அப்படின்றவர் தான் எழுதியிருக்காரு. சென்னை அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை, மணி காலை 11:30. ஒரு டூ வீலர் வந்து இறங்குகின்றார்கள் 2 பேர். அவர்கள் வருகைக்காக காத்திருந்தவர்கள் போல 100க்கும் மேற்பட்டவர்கள் அவர்கள் எதிரில் வரிசையில் நிற்கின்றார்கள். பெட்டியை பிரித்து அனைவருக்கும் உணவு பொட்டலங்களை கொடுக்கின்றார்கள். இருவரும் எல்லோரின் கைகளிலும் உணவு சென்றதும் மலர்ச்சியோடும் திருப்தியோடும் கிளம்பி போயிடுறாங்க. உணவை பெற்றவர் முகத்தில் அவ்வளோ மகிழ்ச்சி நிகழ்ச்சி. கடந்த 3 வருடங்களுக்கு மேலாக அன்றாடம் நாள் தவறாமல் நேரம் தவறாமல் இந்த அரிய பணியை செய்கின்றார் ஒரு பெண். அவரின் அடையாளத்தை கூட வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அவரை தேடி கண்டுபிடித்தோம். அவர் வந்து அடையாளத்தை வெளிக்காட்டல, அதனால் அவரை தேடி கண்டுபிடிக்கிறாங்க அந்த பத்திரிகையிலேருந்து. இதெல்லாம் அந்த அம்மா சொல்கிறாங்க, இதெல்லாம் விளம்பரம் பண்ணுற விஷயம் இல்லையா, இது வரைக்கும் நான் தான் இதை பண்ணுறேன்னு யாருக்குமே தெரியாது. வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுமா, என்னை பற்றி எழுத வேணாமா என்று அந்த பெண்ணிட்ட மறுக்கிறாங்க. இந்த நற்பணியை இடைவிடாது செய்பவருடைய பேர் வந்து கோமதி, கோட்டுப்புறத்தை சேர்ந்த கோமதி. உங்களை பற்றி பத்திரிகையில் வந்தால் இன்னும் 4 பேர் இந்த வேலையை செய்வாங்கம்மா என்று வற்புறுத்தி அவங்க சம்மதிக்க வைக்கிறாங்க. அவங்க வீடு வந்து சென்னை கோட்டில் சட்டை உள்ளடங்கிய சந்தில் இருக்கிறது. கனிந்த உபசரிப்போடு அவர் பேச துவங்குறார். அவங்க நடந்ததை சொல்கிறாங்க. கேன்சர் ஆஸ்பத்திரி பக்கமாக போகும்போதெல்லாம் சிகிச்சைக்காக வர்ற மக்களை பார்த்து மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன் தான் இந்த ஆண்டவன் இப்படி சோதிக்கிறான்னு தோணும். கோட்டுப்புறம்ன்றது கேன்சர் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற ஊர். அது பிர்லா பிளான்டேரியம், அதுக்கு பக்கத்தில் அவங்களுடைய வீடு. ஒரு நாள் அந்த பக்கமாக நான் போயிட்டு வரும்போது சிகிச்சைக்காக வந்த ஒரு பாட்டி எங்காவது ஒரு தயிர் சாதம் கிடைக்குமா என்று அவங்கள்ட்ட கேட்குறாங்க. ஏம்மா அப்படின்னு கேட்டால், வயிறுலாம் எரிச்சலாக இருக்குது, சாப்பிட்டு 2 நாளாச்சு தாயின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த கோமதிக்கு மனசு உடைஞ்சு போய், எங்கள் அம்மா வயசு நீங்கள் 5 நிமிஷம் இருங்கம்மான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு போய் தயிர் சாதம் பிசைஞ்சு எடுத்தாந்து கொடுத்தேன். இது தமிழ், அவங்களுடைய தமிழ். அந்த அம்மா அப்படியே என்னை கட்டிப்பிடிச்சி கண் கலங்கிச்சு. அந்த கண்ணீர் தான் இந்த வேலையை தொடர்ந்து செய்ய வச்சுச்சு. கோமதியின் கண்களும் இது சொல்லும்போது கண் கலங்குகின்றன. பசி கொடுமைனா என்னன்னு எனக்கு நல்லா தெரியுமா. இது வந்து இன்டர்வியூ பண்ணுறது பெண் போல் இருக்கு. கணவர் இல்லாமல் 3 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒரு வேளை சாப்பிடவே கஷ்டப்பட்டுருக்கோம். ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம். 3 வேளை சாப்பாடுக்கே கஷ்டம். மயிலாப்பூர் கோயிலில் பிரசாதம் வாங்கிட்டு வந்து 3 பிள்ளைகளுக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டு நான் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு பல நாள் படுத்து தூங்கியிருக்கேன். நைட்டு சாப்பாடு அந்த கோயிலில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த செந்தில் படம் மாதிரி, பாய்ஸ் படத்தில் வர மாதிரி அந்த கோயிலில் ஏதாவது பிரசாதம் கொடுப்பாங்க. அதை வந்து பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்துட்டு இவங்க வந்து பட்டினியோடு படுத்திருக்காங்க பல நாட்கள். நம்ம கைக்கு காசு வந்தால் முதல்ல பத்தி இருக்கிற வயிறுகளோட பசியாத்தணும்னு தோணும். இன்றைக்கி அந்த கொடுப்பினை எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேன்சர் ஆஸ்பத்திரிக்கு வெளி மாநிலத்திலேருந்து இருந்தாலாம் நிறைய பேர் வருவாங்க. பெரும்பாலும் வசதி வாய்ப்பு இல்லாதவங்க தான் இங்கே வருவாங்க. நம்ம மொழியும் தெரியாது. எளிய மக்களுக்கு ஏற்ற ஹோட்டலோ சாப்பாடோ பக்கத்தில் கிடையாது. ஏன்னா அடையாறில் வளர்ந்தவன் எனக்கு தெரியும், கிடையாது. பக்கத்துல எல்லாம் சமாதியாக தான் இருக்கும். ரொம்ப சிரமமாக. இந்த பாட்டியை பார்த்ததுலேருந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மறுநாள் தயிர் சாதத்தோட இன்னும் ஒரு 3 பேருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். அப்படியே 10 பேர் 20 பேர் ஆகி இப்போ 180 பேராக மாறிடுச்சு. என் பிள்ளைகளுக்கு பசியோட அருமை தெரியும். பசியாத்துறது பெரிய கொடுப்பினைப்பா. நம்ம தேவையை சுருக்கிக்கிட்டாது இந்த வேலையை தொடர்ந்து செய்யணும்னு சொன்ன உடனே அவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. 2 பிள்ளைங்க இப்போ வேலைக்கு போகிறாங்க. அவ்வளோ பெரிய வயசு பிள்ளைங்க. ஒருத்தன் வந்து பள்ளிக்கூடம் போகிறான். எங்கள் சம்பாத்தியத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை செய்கிறோம். சரிங்களா? இதில் ட்விஸ்ட் இருக்குது. அவங்களுக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் எங்களுக்கும். ஸோ வேறு வேறு ஃபுட்டு கிடையாது. எனக்கு கம்மியான, அவங்களுக்கு கம்மியான குவாலிட்டி, எனக்கு பெஸ்ட் குவாலிட்டிலாம் கிடையாது. இது நம்ம ஸ்டைலு. புற்றுநோய் சிகிச்சை எடுக்கிறவங்களுக்கு வயிறு புண்ணாகிடும். அதுக்காக வெண்ணெய் சேர்த்து தயிர் சாதம் செய்வேன். அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு மிளகு சாதம், புதினா சாதம், கறிவேப்பிலை சாதம், தினமும் ஒரு கலவை சாதம் செஞ்சிருவேன். மாதம் 25,000 ரூபாய் செலவாகும். நான் விரும்பி செய்கிற இந்த வேலைக்காக யார்கிட்டையும் காசு வாங்கக்கூடாதுன்ற உறுதியாக இருந்தேன். ஒரு சமயம் பெரிய நெருக்கடி, கையில் பணம் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க, ரொம்ப நெருக்கடி, பணம் இல்லை. 10 நாளைக்கு மேலே சாப்பாடு கொடுக்க முடியல. 10 நாள் ஆச்சு, கண்டினியூஸாக 10 நாள் சாப்பாடு கொடுக்க முடியல. எவ்வளோ ஜீவன்கள் சாப்பாடு இல்லாமல் இருந்திருக்கும். சாப்பாடு வரும்னு எதிர்பார்த்து ஏமாந்து பல பேரும் போயிட போகிறாங்களேன்னு பரிதவிப்பாக போயிடுச்சு. நான் பரிதவித்து போயிட்டேன். எனக்கும் சாப்பாடு இறங்கலை. யார்கிட்ட போய் நிற்கவும் எனக்கு சங்கடமாக இருந்தது. ஏன்னா கணவர் இல்லை அப்படின்னா எப்படி டீல் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பெண்ணுக்கு இருக்கும் இல்லையா? யார்கிட்ட போய் கேட்டோன்னா உடனே பணத்தை கொடுத்துட்டு கையை பிடிக்கிற காலம். அப்போ ஏதாவது பண்ணுப்பா முருகையா அப்படின்னு பழனிக்கு போய் சாமி கும்பிட்றாங்க. எங்கே எனக்கு ஏதாவது முருகா, நான் வந்து எனக்கு ஏதாவது நல்லது நடக்கணும் இந்த மக்களுக்கு உதவுறதுக்கு அப்படின்னு சொல்லி பழனியில் போய் சாமி கும்பிட்டுட்டு முருகா அப்படின்னு வேண்டி கண்ணீர் மல்க வேண்டி அந்த முருகன்ட்ட கேட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. வாசலில் வந்து ஒரு வண்டி நிற்குது. போய் பார்த்தா வண்டி நிறைய மளிகை சாமான்கள். ஓன்னு அழுதுட்டேன் அப்படின்னு அந்த புக்கில் போட்டிருக்கு. நான் இது என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுருக்கேன். இதில் ஒரு இது எனக்கு மகிழ்ச்சினா உச்சகட்டம். ஏன்னா எனக்கும் கோமதிக்கும் என்ன தொடர்புன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். தினமும் அடுத்த பேராகிராஃப், தினமும் சாப்பாடு கொடுக்கறதை ஆண்டாள் சொக்கலிங்கம்ங்கிறவங்க கவனிச்சிருக்காங்க. அவங்க நண்பர் பிச்சுமணி சம்பத் அப்படின்றவங்ககிட்ட இதை பற்றி சொல்லி அவர் 30,000 ரூபாய் மதிப்புள்ள அந்த மளிகை சாமானை அனுப்பி வச்சிருக்கார்.
இப்போ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் மாதம் மாதம் மளிகை சாமான் அனுப்பிச்சிடுவாங்க. அவர் முகத்தை கூட என்ன நான் பார்த்தா என்ன இல்லை, அந்த பிச்சுமணி முகத்தை அவங்க பார்த்ததில்லை. இதை கடவுளோட கருணைன்னு சொல்லாமல் வேற என்னன்னு சொல்கிறது. அப்புறம் பெங்களூர்லேருந்து வனிதான்னு ஒருத்தர், அவங்க சம்பாதிக்கிற மாதம் 10,000 ரூபாய், அதில் 500 ரூபாய் அனுப்பிச்சிடுவாங்க மாதம் மாதம். அது மாதிரி அவங்க தம்பியோட நண்பர் தனபால்னு ஒருத்தர், அவர் 2000 ரூபாய் அனுப்புவார். சைதாப்பேட்டை இருக்கிற ஆசிரியர் ரேவதி உதவி பண்ணுறாங்க. இது போல் என் பிள்ளைங்களோட சம்பளம், இது போக என் பிள்ளைங்களோட சம்பளம் 100 பேர் வரைக்கும் சாப்பிட்ற அளவுக்கு நான் என் தம்பியோட உதவியோட நானே சமைச்சிருவேன். ஒரு விபத்தில் கை எலும்பு முறிவு ஏற்பட்ட பிறகு ஒரு சமையல்காரை அழைத்து இதை நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். விடுமுறை நாட்களில் என் பிள்ளைகள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த பணிக்கு லீவு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறி வாங்குறது, பொருளை தயார் செய்கிறது, நிறைய வேலை வந்துடுது. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்னால் தர முடியல, பொறுத்துக்குங்கன்னு சொல்லியிருக்கேன். தம்பி உதவிக்கு இருக்கான். இருந்தாலும் இன்னும் ஆள்பலம் தேவைப்படுது. குறைஞ்சது 500 பேருக்காக சாப்பாடு தரணும். மதியம் மட்டும் இல்லாமல் 2 வேளையாக மாற்றணும்னு ஆசை இருக்குது. அதுக்கு ஆண்டவனும் மகரிஷிகளும் அருள் தரணும் என்று கை கூப்பிக்கிறார் கோமதி. கொடிதிலும் கொடிது பசி நோய், அதிலும் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் பசி இன்னும் தீவிரமானது. தாயார் அவர்களுக்கு அவர்களின் தவிப்பு உணர்ந்து பசியாற்றும் கோமதி நிச்சயம் மகத்தான மனுஷி. இதுதான் வந்து ஆனந்த விகடனில் இன்னைக்கு வந்து ஆர்டிக்கல். இந்த கோமதி வந்து வேதாத்திரி மகரிஷியை வந்து சாமியாக நினைக்கக்கூடியவங்க. அருத்தந்தை தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி தான் அவங்களுக்கு. வாழ்க வளமுடன் அப்படின்னு சொன்னாலே அது மகரிஷி எப்படி சொல்லுவாரோ அப்படி தான் அவங்களும் சொல்லுவாங்க. எனக்கு இவங்களை ஒரே ஒரு முறை நான் சந்திச்சிருக்கேன். ஒரு முறை என்னை அலுவலகத்தை மீட் பண்ணியிருக்காங்க. அதுதான் எனக்கும் அவங்களுக்குள்ள தொடர்பு. அப்புறம் 2 முறை 3 முறை என் லைஃப்பில் இது அவங்க என் கூட என்னை சந்தித்து ஒரு 5 வருஷம் இருக்கும். அவங்கள சந்தித்து 5 வருஷத்தில் ஒரு 3-4 வாட்டி என்கிட்ட பேசியிருப்பாங்க. அப்புறம் நான் ஒரு முறை அவங்கள ஒரு RSS meeting, அவங்கள VHP meeting கூப்பிட்டு வரும்போது வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்கள பார்க்கல. இப்போ கூட இன்றைக்கி கூட எனக்கு ஃபோன் பண்ணி நான் பொள்ளாச்சி ஆனைமலை பக்கத்தில் ஆடியாரில் இருக்கேன், உங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன கோமதி திடீர்னு அப்படின்னு கேட்டோடனே அவங்க வந்து சொன்னாங்க, அது மாதிரி விகடன் விஷயம் நான் அது வந்து எவ்வளோ சொன்னேன் வேணான்னு சொல்லிட்டு அவங்க எழுதிட்டாங்க, எல்லா புகழும் உங்களுக்கு தான் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் வந்து இதில் சொல்கிறதுக்கு என்னென்னா, இதில் சொக்கலிங்கம் பெருசாக பண்ணல, சொக்கலிங்கம் காசு கிடையாது. அதில் வந்து 100 ரூபாய் 500 ரூபாய் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க பாருங்கள். 10,000 ரூபா சம்பாதிச்சு யாரோ ஒருத்தவங்க 500 ரூபாய் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவன் தான் நல்லவன், அவன் தான் பெரிய ஆள். இங்கே வந்து சொக்கலிங்கம் வந்துட்டு பின்னாடி ஃபாலோவர்ஸ் இருக்கிறதுனால, நல்ல நண்பர்கள் இருக்கிறதுனால அவங்க கொடுக்குறாங்க. இது சொக்கலிங்கம் வந்து சேனலைஸ் பிச்சுமணியை காமிச்சிடாரு, பிச்சுமணி வாங்கி அனுப்பிச்சிடாரு. பிச்சுமணிக்கும் சொக்கலிங்கத்துக்கும் இதில் கிரீடம்லாம் கிடையாது. ஆனால் எம்எல்ஏ எம்பி அவங்க நிற்க போகிறதில்ல. அந்த கோமதின்றவங்க ரொம்ப அருமையான பெண்மணி, ரொம்ப அற்புதமான பெண்மணி. அவங்க சொல்கிறாங்க பாருங்கள், ஆனால் எனக்கு ஒரு அன்பு சகோதரி அப்படின்னு வந்து ஒரு சிலருக்கு தான் நம்ம ஒரு லைஃப்பில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இடம் கொடுக்க முடியும். அதுபோல் கோமதி ஒரு அன்பு சகோதரி. அவங்க பசியோட அருமை எனக்கு தெரியும். நான் பிரசாதம் சாப்பிட்டு 3 பிள்ளைங்களுக்கு பிரசாதத்தை வாங்கி கொடுத்துட்டு நான் பட்டியோடு இருந்திருக்கேன். அவங்க வந்து ரொம்ப நல்ல படிப்பு பிள்ளைங்களுக்கு கொடுத்தாங்க. நல்ல பெஸ்ட்டு ஸ்கூல் இந்த சிட்டி, சாதாரண ஸ்கூல் கிடையாது அந்த ஸ்கூல்லாம். அப்போ ஒரு ரோல் மாடல் ஒரு பெண்ணுக்கு. அப்போது எப்படி வேணால் வாழலான்ற இடத்துல இப்படி தான் வாழணுன்றது ஒரு சிஸ்டம் க்ரியேட் பண்ணி ஒரு பசியால் ஒருத்தர் வாடினார் அப்படின்னு உடனே அதை ஒரு வேலையாக எடுத்து வள்ளலாரோட வழியில் அவங்க போகிறாங்க. ஸோ வள்ளலார் இறந்துருக்கலாம், வள்ளலாருடைய அவர் போட்ட விதைகள் இன்றைக்கி ஆலமரமாக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இடங்கள்ல இருக்குது. அதுக்கு கோமதி ஒரு எக்ஸாம்பிள். அதாவது எனக்கு ஒரு நாள் மரணம் வரும், அந்த நாள் வந்து எப்போன்னு தெரியாது. அதில் வந்து ஒரு கால் வந்து எனக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், 20 வருஷம் நம்ம இருக்க போகிறோம். அப்போ நம்ம இன்னொரு 10 வருஷம் கம்ஃபர்டபுளாக வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம மீட் அவுட் பண்ணலாம். மிச்சம் 10 வருஷம் வந்து குஷன் லைஃப் அப்படின்னா அந்த 10 வருஷம் நான் கோமதி கொடுத்தேன். ஏன்னா சின்ன பொண்ணுவங்க. ஏன்னா என்னை விட அவங்க சிறந்த மனுஷி, என்னை விட அவங்க இந்த பூமியில் இருக்கிறதுக்கான நியாயம் இருக்குது. அப்போது உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, தயவு செய்து வந்து என் கணவர் இல்லை, என் கணவர் இறந்து போயிட்டார், புலம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவன் ஏமாத்தினான், இவன் ஏமாத்தி, இவங்கள ஒருத்தன் ஏமாத்துறான். மதுரையில் ஒருத்தன் எம்எல்ஏ வந்து அவன் 5 கட்சிக்கு போனவன், அவன் இவங்களை 4 லட்ச ரூபா ஏமாத்துறான். ஒரு வேலை பட்டா வாங்கி தர 4 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா ஏமாத்துறான். அவன் அவங்க நல்லா இருப்பான், அவன் லைஃபே முடிஞ்சு போச்சு, பொலிட்டிக்கல் கேரியர் முடிஞ்சு போய் எலெக்ஷன் தோத்துட்டான். இப்போ அவன் போகாத கட்சியே கிடையாது. இப்போ கடைசியாக இப்போ அதிமுகவில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி பிஜேபி, அதுக்கு முன்னாடி பிஜேபி, அதுக்கப்புறம் திமுக, அதுக்கு முன்னாடி மதிமுக, எல்லா கட்சியிலும் இருந்தவன் அந்த எம்எல்ஏ வந்து இவங்களை எம்எல்ஏ இருந்த வந்து இவங்களை ஏமாத்துறான். எனக்கு நல்லா தெரியும் எனக்கு. ஸோ இது போல் ஆட்களை ஏமாத்துறவங்களும் ஒரு பூமியில் இருக்காங்க. அவனும் ஒரு ஆள், அவனும் ஒரு டாக்டர்னு அவனும் தின்னுட்டு இருக்கான் மதுரையில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏமாந்தாலும் நான் மக்களுக்கு சோறு போடணும், அவங்க யார்ட்டையுமே என்ன குடுன்னெலாம் கேட்கல. இது எனக்கு தெரியும் கோமதி வந்து ஒரு ஆனஸ்ட், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, 100% பர்ஃபெக்டான ஒரு ஃபிகர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா, இது ஆனந்த விகடனில் வரும், நாளைக்கு சன் டிவியில் நியூஸாக வரும்லாம் கிடையாது. நாம் ஒவ்வொருவரும் இது போல் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் நம்ம எடுத்து போனோம். என் நண்பர், என்னோடய அன்பு தம்பி முருகேசன் வந்து கிருஷ்ணகிரி ஹாஸ்பிட்டல், அவங்களும் அவங்களோட என்னோட அன்பு சகோதரி சாந்தியும் சேர்ந்து பண்ணுறாங்க. ஏன் வந்து நம்ம இந்த நெக்ஸ்ட் கவர்மெண்ட்டை கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. நரேந்திர மோடி தப்பு, மு க ஸ்டாலின் தப்பு, எடப்பாடி பழனிசாமி தப்புன்னு சொல்லிட்டு இது நமக்கு வேலை கிடையாது. அதெல்லாம் அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணட்டும். நம்ம மனிதர்கள், நம்ம மனிதம் விதைக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ எல்லா இடங்கள்லையுமே வந்து கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்க. பணக்காரன் எல்லாம் அப்போலோவுக்கும் வந்து பெரிய பெரிய காவேரிக்குன்னு போயிடுவாங்க. ஆனால் ஏழ்மை நிலையில் இருக்கவங்க ரொம்ப புவரஸ்ட் இந்த ஃபார்மேட் வந்து சாதாரண இது போல் இடத்துல வந்து ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு வரும்போது அந்த ஒரு வாய் உணவு அவனுக்கு லைஃப்பில் எவ்வளோ பெரிய மலர்ச்சியை உண்டு பண்ண தெரியுமா? ஏன்னா நான் சோறுன்ற ஒரு விஷயத்தில் நான் எவ்வளோ அடிபட்டிருக்கேன். அதனால் நான் கண்ணீர் மல்க நான் சொல்கிறேன்.
நீங்களும் இது போல் பண்ணணும்னு ஆசை. அதாவது நம்ம இப்போ பத்துக்காணி காளியம்மன் கோயிலுக்கு நம்ம வந்து ஒரு பெரிய ரோப் கார் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணணும். நம்ம அதெல்லாம் நம்ம வந்து ஒரு இந்துவாக பிறந்து இந்துவாக செய்ய வேண்டிய சில கடமைகள் அதெல்லாம் ஒன்று. ஆனால் அதுக்கு மேலே நாம் சில விஷயங்கள் பண்ணணும்னா அன்னதானம் வந்து எல்லா இடத்துலையும் நடக்கும். நம்ம ஆண்டாள் பக்தர்கள் பேரவை அப்படின்னு ஒன்று சொன்னாலே அப்பா அவங்க டெய்லி 10 பேர் சோறு போடுவாங்கப்பா, டெய்லி 100 பேர் சோறு போடுவாங்கப்பா, அவங்க வந்து தமிழ்நாடு முழுக்க அவங்க தான்ப்பா சோறு போடுறாங்க அப்படின்ற ஒரு நிலைமையை எச்சணும். நம்ம எட்டணும். நம்ம என்னென்னா இதன் மூலமாக என்ன சொக்கலிங்க நடக்கும், சோம்பேறிகள் உருவாங்கன்னா, இப்போ என் ஆஃபீஸில் சோம்பேறிகள் இருந்தாங்க, அதை நிறுத்தி தான் நான் கேன்சர் ஹாஸ்பிட்டல் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தேன். நம்பர் 2, இப்போ உள்ளூர் மக்கள் சரக்கு அடிச்சுட்டு சும்மா வந்து திருச்செந்தூர் இது ஸ்ரீரங்கத்தில் சாப்பிட்றாங்கன்னு கண்டுபிடிச்சோம். அது தேவையில்லை. பெரிய பணக்கார இடம் இருக்கிறவங்க வந்து இது வந்து பொழுதுபோக்காக சாப்பிட்றவங்கெல்லாம் வேண்டாம். உண்மையான பக்தர்களுக்கு இந்த சாப்பாடு போகணும்னு முடிவு போனால் சில இடங்களில் நிறுத்துகிறோம், சில இடங்களில் பூச ஆரம்பிக்கிறோம். பூச ஆரம்பிக்கிறோன்னா சிவன் மலையில் என் நண்பர் அன்பு தம்பி சிவசாமி அவர்கள் அவர் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறார். அதே போல் மதுரையில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். திருச்செங்கோடில் திரு சரவணன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறார் அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில். எனக்கு நல்லா தெரியும், சிவசாமி ஆரம்பிக்கிறாருன்னா நான் சொல்லிட்டேன், நான் ஒரு 50 பேர் சேர்ந்து பண்ணுங்க, ஒத்த ஆளுக்கு அந்த கிரெடிட் போகக்கூடாது, எல்லாருமே வந்து சேர்ந்து பண்ணாதான் மக்களுக்கும் வந்து அது ஒரு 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 ஈர்ப்பு இருக்கும் அந்த அன்னதானத்தில் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நான் மையப்படுத்தினேன். ஸோ இது இது வந்து தமிழ்நாடு முழுக்க இந்த அன்னதானம் என்பது வந்து சிறக்கணும். நீங்கள் என்ன தான் ஒரு 100 வருஷம் வந்து வல்லரசாக மாறிட்டா கூட சாப்பாடு இல்லாதவன், படிக்காதவன், ரிக்ஷா ஓட்டுறவன், ஆட்டோ ஓட்டுறவன், அப்பா இறந்து அம்மா இறந்து எத்தனையோ அனாதைகள் இருக்காங்க அந்த நாட்டில். அப்போ அவங்களுக்கு நம்ம கை கொடுக்கணும். நீங்கள் இலங்கை தமிழர்கள் பாருங்கள், நம்ம தொப்புள் கொடி உறவுகள் இன்றைக்கும் வந்து அவங்க உள்ள நம்ம சொல்கிறோம் வந்து அவங்க அகதிகளாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அங்கேயும் போக முடியாமல் இங்கேயும் போக முடியாமல் எந்த பெரிய பெரிய வருமானம் இல்லாமல் ரொம்ப மோசமான வாழ்க்கை வாழ்கிறாங்க. அப்போது நான் அன்னதானத்துக்கு அப்படின்றது ஒரு கூட்டம் இருக்குது, நேர்மையான மக்கள். அப்போ அந்த நேர்மையான மக்களுக்கு நம்ம கொடுக்கணும்னா 2 இடம் தான் வந்து சிறப்பான விஷயம். ஒன்று ஹாஸ்பிட்டல் தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தான் கோவில். ஸோ 2 இடத்துலையும் நம்ம ஜமாய்க்கணுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அடுத்ததாக வந்து மேல்மலையனூரை பொறுத்த வரைக்கும் 22ஆம் தேதி காலைல 10 மணிலேருந்து மதியம் 12 வரைக்கும், அதாவது 2 மணி நேரம் அந்த நிகழ்வு. நான் ஒரு 15-20 நிமிஷம் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு நண்பர் ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசுவாங்க. அந்த மேல்மலையனூர் கோயிலை மையமாக வைத்து அங்கே மக்களுக்கு என்ன மாதிரி சர்வீசஸ்லாம் பண்ணலாம், நல்ல விஷயங்கள் பண்ணலான்றதான் நோக்கம். நீங்கள் வந்து அது உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா 9159516669 9159 51 66 69 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அந்த இடம் வந்து வளத்தி ரோட்டில் உள்ள சிவன் அருள் மண்டபம். நல்லா புரிஞ்சுங்க, வளத்தி ரோட்டில் உள்ள சிவன் அருள் மண்டபம், மேல்மலையனூர். ஸோ உங்கள் எல்லாரையும் எதிர்பார்க்குறேன். இப்போ நம்ம திருக்கோயிலேருந்து விழுப்புரம், திண்டிவனம், பாண்டிச்சேரி, அப்புறம் இந்த பக்கம் வந்து ஆரணி, வேலூர், அப்படியே இந்த செக்மெண்ட் ஃபுல்லாகவே வரலாம், மக்கள் சென்னையிலேருந்தும் வரலாம். இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பிளேஸ். மக்கள் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரிக்கு பெரிய சக்தி இருக்குது. அது ஏதோ வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் மட்டும் தான் போகிற மாதிரி இருக்குது. அது எப்படி சமயபுரமோ அதை விட ஒரு தூக்கி வச்சு கொண்டாட வேண்டிய இடம், அதுக்கு ஈக்குவலாக தூக்கி வச்சு கொண்டாட வேண்டிய கோவில். நான் சமயபுரத்தை நான் குறைச்சி பேச மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த மாரியாத்தா சோறு போட்டிருக்கா, அதுக்கு ஈக்குவலான கோயில் நான் சொல்லலாம். நான் தவறாக சொல்லலாம், மன்னிச்சுங்க. ஸோ அந்த வகையில் நாம் அனைவருமே மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவில் அந்த தாயாருடைய மகிமை உலகத்துக்கு கொண்டு போகணுன்றதுக்காக அந்த கூட்டம் நடைபெற உள்ளது. ஸோ இந்த நம்பருக்கு 9159516669 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, அது டவுட் இருந்ததுன்னா. அப்புறம் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அகைன் வந்து கேன்சர் ஹாஸ்பிட்டலில் வந்து ஃபுட்டு கொடுக்கணுன்னா அதுக்கான நம்பர் 9677017455, 9677017455. ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி டாபிக் உள்ள போயிடலாம். ராம அப்படின்னு சொல்லுங்கள். ராம அப்படின்னு சொன்னால் ராணா அக்னி பீஜம், ஆனா சூரிய, ரா ஆ ம, ராணா வந்து அக்னி பீஜம், ஆனா வந்து சூரிய பீஜம், மானா சந்திர பீஜம். இது வந்து இது நீங்கள் சூரியன், சந்திரன், அக்னி இந்த மூன்று விஷயத்தையும் ராமன் சொல்லும்போது உங்களுக்குள்ளே கொண்டு வரீங்க. நீங்கள் இப்போ நான் சொல்லி கொடுத்துட்டேன் இதை நீங்கள் இனிமேல் ராம ராமா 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 அப்படின்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்கன்னா, ஒரு மேபி ஹலோன்னு சொல்கிறது போல் ஜெய் ஸ்ரீராம், ராமா ராம் ராம் ஏதாவது சொல்லலாம். நீங்கள் அந்த ராமன்றது ஒரு முறையாவது வாழ்க்கையில் உச்சரிச்சிருங்க, ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது உச்சரிச்சிருங்க. அது உங்களுக்கு வந்து சூரியனுக்கான விஷயத்தையும் சந்திரனுக்கான விஷயத்தையும் அக்னிக்கான விஷயத்தையும் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள். என் பையன் பேர் ஸ்ரீராம் தான். எவ்வளோ பேர்கள்லாம் இருந்தது, எனக்கு தெரியும் அந்த ராம அப்படின்ற பேருடைய மகிமை தெரியும். அவனை வந்து அப்படி தான் ட்ரெயின் பண்ணி அவன் கன்சீவான வந்து 45th டேலேருந்து அவனை அப்படி தான் நாங்கள் வந்து வளர்த்தோம். அந்த ஆஞ்சநேயர்கள் கொண்டு போய் நீங்களும் உங்களுடைய பிள்ளையை வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கணும் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொன்னால், பிஹேவியர் ஸ்டேட்ஸ் நல்லா இருக்கணும்னு சொன்னால், இந்த ராமன்ற மந்திரத்தை சொல்ல சொல்ல வந்து அந்த பிள்ளைகளை பழக்குங்கள். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ஷேமமாய் போய் லாபமாய் வா. இது ஒரு தெலுங்குல சொல்லுவாங்க. ஷேமமாய் போய் லாபமாய் வா அப்படின்னா பத்திரமா போயிட்டு லாபத்தை எடுத்துட்டு வான்னு தான் அர்த்தம். இதை நான் வேற ஒரு ஆங்கிள்லேருந்து பேசுகிறேன். அது என்னென்னா வந்து Genghis Khan வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுங்கோல் அரசன். அவன் வேலையே என்னென்னா வந்து நாடை விரிவுபடுத்திட்டு போனேன், தன்னுடைய செல்வாக்கை விரிவுபடுத்திட்டே போகணும், நம்முடைய எல்லையை விரிவுபடுத்திட்டே போகணுன்றது அவனுடைய நோக்கம். அதுபோல் இருக்கக்கூடிய Genghis Khan அவன் கூட எப்போதும் பருந்து ஒன்றை வச்சுருப்பான். அந்த பருந்து வந்து அவனோட க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு, டியரஸ்ட் ஃப்ரெண்டு, அவனோட லவ்வபிள் ஃப்ரெண்டு. எங்கே போனாலும் அந்த பருந்து அவன் கூட இருக்கும். ராஜாவுடைய செல்ல பிராணினால அதுக்கு வந்து ஸ்பெஷல் கவனிப்பு இருக்கும், ராஜ மரியாதை, சுகபோக வாழ்க்கை அந்த பருந்துக்கு. அதுக்கு வந்து தலையில் ஒரு குல்லா, வெள்ளி குல்லா இருக்கும். ஒரு முறை வந்து Genghis Khan வந்து தன்னுடைய நண்பர்களோட வந்து சக அரசர்களோட வேட்டை கிளம்பும்போது ஒன்றும் பெரிய அளவில் மிருகங்கள் கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறான்னா வந்து அது எப்போதுமே அந்த குல்லாவை எடுத்துட்டா, குல்லா அந்த பருந்தோட தலையில் இருந்தால் அது அவன் கூட இருக்கும். குல்லா எடுத்துட்டான்னா அவன் அதுக்கப்புறம் காதுகிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லுவான் Genghis Khan அந்த பருந்துக்கிட்ட. அப்போது உடனே அந்த வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் வரும், மறுபடியும் குல்லா போட்டுருவாங்க, அந்த Genghis Khan போட்டுருவான். அப்போ இன்றைக்கி அந்த பிராணிகள்லாம் கிடைக்கல வேட்டையாடுறதுக்குன்னு அவன் காதில் போய் எங்கே பிராணிகள் இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே உடனே அதை பார்த்துட்டு இவனுக்கு வந்து அந்த இடத்த காமிச்சு கொடுக்கும். உடனே குல்லா போட்டுருவான். உடனே வேட்டையாடி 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 அப்படியே பயங்கரமாக வேட்டையாடுவாங்க அன்றைக்கி அவனும் அவனோட நண்பர்களும். ஒரு நேரத்தில் அப்படியே இவங்க பிரியக்கூடிய சூழ்நிலை வந்துடும். இவன் வந்து தப்பான ஒரு ரூட்டில் போயிடுவான். வந்து அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாது அந்த காட்டுக்குள்ளே. அப்படின்னும் போது Genghis Khan வந்து அந்த நேரத்தில் அந்த க்ஷணத்தில் பயங்கர தாகம். இது வந்து ஃபேக்ட் செக்லாம் பண்ணாதீங்க, இது ஒரு கதை, அவ்வளோதான். இது உண்மை கதை நான் நம்புகிறேன். என்னென்னா வந்து தண்ணி தாகம் வந்தோன்னா அவங்ககிட்ட இருக்க தண்ணி இருக்காது. எங்கே வந்து தண்ணி இருக்குன்னு வந்து பார்க்கும்போது ஒரு இடத்துல நீர் சொட்டிகிட்டு இருக்கும், கொஞ்சம் ஒரு ஃபோர்ஸாக வரும். உடனே அவன் என்ன பண்ணுவான், அந்த பருந்து தள்ள குல்லாவை எடுத்து அந்த தண்ணியை பிடிச்சி குடிக்க போகும்போது அந்த பருந்து வந்து படாருன்னு தட்டி விட்டுரும். இவனுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடும். செல்லமே ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சிட்டு மறுபடியும் அதை எடுத்து மறுபடியும் குடிக்கும் போது தான் மறுபடியும் தட்டும். பயங்கர கோபம் வந்துடும். என்ன இதே மந்திரியாக இருந்தால் தலையை வச்சு இருப்பேன், ஆனால் நீயா இருக்க உன்னை விட்றேன், இன்னொரு வாட்டி இதை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நான் தாக்கத்தில் இருக்கேன்னு சொல்லி திட்டுவான். ஆக்சுவலாக வந்து முதல் தடவை வந்து ஃபோர்ஸிபிளாக விடும் தண்ணி, அடுத்த தடவை அதோட கொஞ்சம் ஸ்பீடு குறைவாக விடும். அதுக்கு அடுத்த முறை போகும்போது தண்ணி வந்து, ஏன்னா அது ஆல்மோஸ்ட் ட்ரெயின் ஆகி கடைசி தண்ணி தான், சொட்டு தண்ணின்னும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டி வந்து தண்ணியை பிடிக்கும்போது மறுபடியும் அதை தட்டி விடுவான் அந்த பருந்து. இவன் கோவத்தில் வால் எடுத்து ஷடார்னு அதை வெட்டிடுவான். தலை தனியாக போயிடும், உடம்பு தனியாக போயிடும். அதுக்கப்புறம் வந்து அந்த குல்லா எடுத்துட்டு மறுபடியும் தண்ணியை பிடிக்க போவான், தண்ணி வராது. சரி, அப்போ தண்ணி வராதுன்னா அப்போ தண்ணி எங்கேருந்தோ வருது இல்லை, அந்த இடத்துக்கு போகணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த வலியோட அந்த தாகத்தோடு ஏறி போவான். ஒரு சுனை மாதிரி ஒரு தண்ணி இடத்துல தண்ணி கட்டி கிடக்கும். அது கையில் எடுத்து குடிக்க போகும்போது பார்த்தா அங்கே ஒரு மிக மிக கொடூரமான ஒரு மோசமான ஒரு கரு நாகம் செத்து கிடக்கும். அது செத்து நிறைய நாளாக இருக்கும். அது உடம்புலாம் புழு இருக்குது. பயங்கர அது வந்து அந்த அந்த காட்டிலே அதுதான் வந்து அதிக பாய்சனியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப விஷத்தன்மை, அதோட அது ரொம்ப ரொம்ப மோசமான விஷத்தை உள்ளடக்கியது. ஒரு கால் வந்து ராஜா அதை குடிச்சிருந்தான் அப்படின்னு சொன்னால் அவன் செத்து போயிருப்பான்.
அப்போது உடனே அவனுக்கு அந்த அர்த்தம் புரிஞ்சு அழறான் அழறான் அப்படியே அழறான். அந்த கீழே வந்து ஓடி வந்து அந்த பருந்தை கண்டுபிடிச்சி. அதுக்கப்புறம் நடந்தது என்னென்னா, உடனே நாட்டுக்கு வந்து அவனுடைய தப்பை உணர்ந்து அவன் ஒரு சின்ன விஷயம் பண்ணுறான். அந்த அந்த அவனுடைய சொந்த நாட்டில் அவன் திரும்ப வந்ததுக்கப்புறம், நாடு திரும்பியதுக்கப்புறம் தலைநகரத்தில் தங்கத்தில் ஒரு பருந்தை செய்து வைக்கிறான். அதனோட ஒரு சிறகுல கீழ்கண்ட பொருள் விளங்கும் வாசகங்களை எழுத செய்தான். கோபத்தில் செய்யப்படும் எல்லா செயல்களும் துயரத்தையே தருகின்றன. கோபத்தில் செய்யக்கூடிய எல்லாமே நமக்கு சங்கடத்தை தான் கொடுக்குன்றதை அது அந்த மாதிரி பொருள்படுற மாதிரி ஒரு வாசகத்தை எழுதுறான். மற்றொரு சிறகுல அவன் எழுத சொன்ன வாசகம் என்னன்னா, இன்னும் மகத்தானது. உன்னுடைய உண்மையான நண்பன் உனக்கு பிடிக்காத செயல்களை செய்தாலும் அதை உன் நன்மைக்காகவே அவன் செய்கின்றான் அப்படின்னு எழுதுறான். அப்போ இதில் நம்ம என்ன பார்க்கணும், Genghis Khan கதை இதோட முடிஞ்சு போச்சு. ஒரு கொசுறு என்ன விஷயம்னா, ஒரு செயலை எடைபோடும் போது அந்த செயலை மட்டும் பார்க்காமல் அதை செய்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் பார்க்க வேண்டும். நமது பெற்றோர், நம் குரு, உண்மையான நண்பர்கள் பல சமயங்களில் நமக்கு பிடிக்காததை செய்வார்கள். அதற்காக அவளை விட்டு விலகி செல்லக்கூடாது. நம்முடைய நன்மைக்காகத்தான் அப்படி செய்கின்றார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த இடத்துல அந்த Genghis Khan கதையை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நான் அவனோட கோபம் தான் எல்லாத்துக்குமே பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு காரணம். அவனை அன்பு உடன்பிறப்பு போல் இருந்த அந்த பருந்து செத்து போச்சு. எத்தனையோ பருந்தை வளர்க்கலாம், எத்தனையோ பருந்தை ட்ரெயின் பண்ணலாம், ஆனால் அந்த பருந்து மாதிரி வர முடியாதுன்றது அவனுக்கு நல்லா தெரியும். அப்போது இந்த இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, ஷேமமாய் போய் லாபமாய் வாயின்னு. அப்போ நம்ம வந்து அந்த கோபத்தை அழகாக வெளியேற்றிட்டு நம்ம வந்து ஒரு வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே லாபம் தான் நிறைந்திருக்கும். அதனால தான் வந்து நம்ம மகிழ்ச்சியோடு நம்ம வெளியே அனுப்ப வேண்டிய ஒரு விஷயம், நம்ம ஒரு மனிதன் வந்து ஒருத்தங்கிட்ட அவங்ககிட்ட இருந்து எந்த விஷயத்தை அனுப்புனா தன்னுடைய கோபத்தை தான் அனுப்பணுன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதையாக இதை நான் பார்க்குறேன். ஸோ கோபம் தவிர்ப்போம். செல்ல கோபங்கள் படலாம். அது வந்து உதட்டிலேருந்து வாயிலிருந்து இந்த வெறும அந்த இந்த இடத்துலேருந்து வந்தால் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து கோபம் வரக்கூடாது. அது உடம்பு பாதிக்கும், பிளட் ப்ரெஷர் எகிற வைக்கும், உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளத்தை கொண்டு வரும். கோபம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த கோபம் வந்து எங்கே இருக்கோ அதில் உண்மை ஒளிஞ்சிருக்குன்றது அர்த்தம். ஸோ கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு அந்த கோபத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய மெனக்கெடுதல் இருக்குது. ஸோ அந்த கோபம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நகர்த்தி நீங்கள் வந்து சேமமாய் வாழணும் அப்படின்னா கோபம் தொலைச்சி அப்புறம் அதன் மூலமாக லாபமாக வாழலாம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.